Welcome to Dharsha Harsha channel. இப்போ நம்ம கொத்தமல்லி சட்னி எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சட்னியோட டேஸ்ட் வந்து சொல்லவே வேணாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து டேஸ்ட்டை தாண்டி இதில் வந்து நிறைய மருத்துவ நன்மை நமக்கு கிடைக்கிது. என்னென்ன அப்படின்னா, சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டில் இருக்கும், இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், செரிமான சக்தி கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இதில் நிறைய நோய் எதிர்ப்பு சக்தியும் நமக்கு வந்து இதில் கிடைக்கும். இது செய்யறதுக்கு என்னென்னலாம் தேவையான பொருள் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். தேவையான பொருள்கள்: கொத்தமல்லி ரெண்டு புடி, நம்ம கையால் ரெண்டு புடி எடுத்துக்கலாம். வதக்குனா என்ன அது கம்மியாகிடும். தேங்காய், புளி, உப்பு, பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ப நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு கடாய் எடுத்து
இது லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யணுங்க.
கொத்தமல்லியை போட்டுக்கலாம். இப்போ புளி போட்டுக்கலாம், பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடலாம். சிம்மில் தான் இருக்கணும் அது. அந்த கொத்தமல்லி இலையெல்லாம் கொஞ்சம் சுருங்கணும், அவ்வளோதாங்க. அவ்வளோ தூரம் வதக்குனா போதும், ரொம்ப போட்டு வதக்கக்கூடாது. வதங்கிக்கிட்டே வருது. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும் வதங்கினது. கொத்தமல்லியை விட தேங்காய் கொஞ்சம் வந்து அதிகம் சேர்த்துக்கணும் இந்த சட்னிக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். வதங்கிட்டுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். அதில் மிக்சி ஜார் எடுத்து தேங்காவை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் தேங்காவை அரைச்சிக்கணும். நல்லா அரைச்சதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சிக்கணும். தேங்காய் அரைச்சதுக்கப்புறம் வதக்கி வச்ச கொத்தமல்லியை எடுத்து அதில் ஆட் பண்ணி அரைக்கணும். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, கொத்தமல்லி சட்னி ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. இப்போ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். Thanks for வாட்சிங்.